ஆனால் இந்த உலகத்தில் நமக்கு வந்து எல்லாருமே நண்பர்களாக, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி தானே? யாரும் யார்கிட்டையும் பேசுகிறதுக்கு நேரமே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தனிமையில் இருக்கோமே அப்படிங்கிற ஏக்கம் நிறைய பேருக்கு இருக்குதா? அதை நம்ம போக்கணும்னா என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன பேசணும்னு தோணுதோ அந்த சுச்சுவேஷனில் என்ன கரண்டாக மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இருக்கும்ல, பரபரப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க, அந்த விஷயத்த பார்க்குற யாராக இருந்தாலும் பேசுங்க. அப்படி எப்படி அது பேசுகிறதுக்கான டெக்னிக் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசுங்க. அன்னைக்கு அன்னைய நிலவரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அரசியல் நிலவரமாக இருக்கலாம், அல்லது புயல் ஏதாவது வந்திருக்கலாம், அல்லது கிரிக்கெட்டாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், ஏதாவது அவருக்கும் இந்த விஷயத்தை பற்றி தெரியும், அவர் யாராக வேணா இருக்கலாம். ஒரு அந்த மாதிரி பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் நண்பர்களாக மாற்றணும். இல்லைன்னா இந்த உலகத்தில் நீங்கள் தனிமையாக தான் இருப்பீங்க. எனக்குன்னு ஒரு நண்பர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படுவீங்க. ஏன்னா அப்படி யாருமே இங்கே கிடைக்க மாட்டாங்க, எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, பேசுகிறதுக்கே நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தனிமையாக இருந்துடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் எங்கேயா வெளியே போகிறீங்களா, நடைபயிற்சி போகிறீங்களா, அங்கே எதிரில் ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட ஏதாவது நடைமுறை அப்போ பேசுகிற ஒரு விஷயம், அவருக்கும் அந்த விஷயம் தெரியும், இதை பற்றி பேசுனா அவரும் பேசுவார். அப்போ அவர்கிட்ட அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசுங்க. இந்த மாதிரி பார்க்குறவங்களெல்லாம் நண்பர்களாக பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா வேறு வழி கிடையாது. அவங்க யார், அவருக்கு அவருக்கு என்ன தெரியாது, என்னையும் அவருக்கு தெரியாது, அவர்கிட்ட போய் நான் எப்படி பேச, தெரிஞ்சவங்ககிட்ட தானே பேச முடியும் அப்படின்னு பார்த்தா, நீ பேச தெரிஞ்சவங்ககிட்ட கூட இப்போ இன்றைக்கி பேச முடியாது. தெரிஞ்சவங்க யாரும் இன்றைக்கி சும்மா இல்லை, பிஸியாக இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், மனிதர்களிடம் பேசணும், நம்ம தனிமையாக உணரக்கூடாது, எல்லாரையும் நண்பர்களாக நினச்சிக்கோ. யாரெல்லாம் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது, இப்போ போகிற வழியில் யார்கிட்டயா ஒருத்தர் ரெண்டு வார்த்தை ரெண்டு நிமிஷமாவது பேசுங்க. அவங்ககிட்ட பத்து நிமிஷம் பேச முடியாது, அஞ்சு நிமிஷம் பேச முடியாது. ஏதாவது அன்னைக்கு இருக்கிற நிலவரம், ஏதாவது புயல் வந்திருக்கும், ஏன்னா புயல் வந்திருக்காம ஏதோ கரை கடை வருமா, நம்ம இப்போ நம்ம பக்கம் மழை வருமா என்னவோ தெரியலையே, அப்படி பேசுங்க. அந்த பக்கம்லாம் போன பெஞ்சால் புயலில் அந்த பக்கம்லாம் ஒரே தண்ணியாம, நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா, அப்படியா ரொம்ப ரொம்ப தண்ணியாம அப்படின்னு ஏதாவது அந்த சுச்சுவேஷனில் என்ன பெருசாக பரபரப்பாக பேசுகிறாங்களோ சுவாரஸ்யமாக அதை பற்றி அவங்ககிட்ட கேள்வி கேளுங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவாங்க. அப்படியே பேசிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மாதிரி நான் வந்து இந்த இருக்கேன், என்ன இங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றியும் அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வேறு வழி இல்லை. இந்த உலகத்தில் நம்ம மனிதர்களிடம் இப்படி தான் பேசி ஆகணும். தெரிஞ்சவங்க தெரியாதவங்கலாம் பார்க்காம எல்லாரையும் நண்பர்களாக பார்க்க பழகணும். ஏன்னா இன்றைக்கி தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் யாருமே இன்றைக்கி சும்மா இல்லை, பிஸியாக இருக்காங்க, நேரமே இல்லை, பேசுவதற்கே நேரம் இல்லை. யாருமே இன்றைக்கி சும்மா இல்லை. நம்ம பேச அப்படி தனிமையாக நீங்கள் வந்து அதை தனிமையில் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி எங்கேயா பஸ்ஸில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, எங்கேயா ஒரு இடத்துக்கு போகிறீங்க, வ வ வர வழியில் யாரையா பார்க்குறீங்க, எல்லார்ட்டையும் அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை. நீங்கள் ஆணாக இருக்கலாம், ஒரு பெண்ணை பார்க்குறீங்க, அவங்ககிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை. அப்போ அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மகிட்ட வந்து கெட்ட நோக்கங்கள் இருக்கக்கூடாது. ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடு வந்துச்சுனாலே அந்த தைரியம் வந்துடும். ஒரு பெண்கள்கிட்ட பேசுறதுக்கான தைரியம் எப்போ வரும் தெரியுமா? நமக்கு எந்த கெட்ட நோக்கமும் கிடையாது, கெட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு பெண்ணிடம் பேச வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த உள்நோக்கமும் கிடையாது. அப்போ வந்து உனக்கு அந்த தைரியம் தானாக வந்துடும்.
அப்போ நம்ம யார்கிட்ட வேணாலும் பேசலாம். ஆண் பெண் வேத பேதமின்றி பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். பேசிட்டு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ரெண்டு நிமிஷம் பேசிட்டு இல்லைன்னா வச்சுக்கிங்க, எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் பேசுவேன், தெரியாதவங்ககிட்ட நான் எப்படி பேசுறது அப்படின்னா நம்ம தனிமையில் தான் இருக்கணும். ஏன்னா தெரிஞ்சவங்க கூட நம்மக்கிட்ட பேசுறதுக்கு அவங்களுக்கு இன்றைக்கி நேரம் இல்லை.